Suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா புயல் வேகத்தில் போயிட்டுருக்காரு. ஏன்னா தொடர்ந்து அடுத்தடுத்து பேக் டு பேக் படங்கள் மட்டும் கிடையாது, அந்த படங்கள் வெற்றி படங்களாக கொடுத்தாகணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு தான் படு வேலை செஞ்சிட்ருக்காரு. தொடர்ந்து நல்ல நல்ல கதைகளை கேட்டு உடனே கமிட் பண்ணுறாரு. ஏற்கனவே ஆர்ஜே பாலாஜியோட கருப்பு படம் ஷூட்டிங்காக முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்கு. தீபாவளிக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி பாஸ்கர் டைரக்டர் venky atluri இவரோட டைரக்ஷனில் suriya 46 படத்தில் நம்ம சூர்யாக்கள் தீவிரமாக ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ஹைதராபாத்தில் நடக்குது. இப்போது ஒரு பெரிய ஹீரோ படம் அப்படின்னா கண்டிப்பாக டைட்டில் வந்து கேட்சியாக இருக்கணும். அந்த டைட்டில் என்னவா இருக்கும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பையே மார்க்கெட்டிங்காக பார்த்தீங்கன்னா அப்படியே உடனே சொல்லாமல் தக்க வச்சுக்கிட்டு அப்படியே 3 மாதம் 6 மாதம் ஷூட்டிங் பாட்டு நடந்துட்டு இருக்கும். கடைசியாக படம் முடியும் போது அல்லது முடிஞ்ச அப்புறம் தான் அந்த டைட்டிலையே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து படத்துக்கு நல்ல ஒரு பப்ளிசிட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. ரசிகர்களை வந்து ஏங்க வச்சு ஏங்க வச்சு இந்த படத்தை வந்து அந்த வைப்லேயே வச்சுருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஐடியாவாக இருக்குது. இப்போது இந்த படத்தோட டைட்டில் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அதாவது venky atluri இயக்கத்தில் சூர்யா நடிச்சிட்டு இருக்க படம் suriya 46. என்ன அப்படின்னா இந்த படத்துக்கு விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் அப்படிங்கிற டைட்டில் வந்து முடிவு பண்ணியிருக்காராம் நம்ம இயக்குனர் venky atluri. But இதுதான் டைட்டிலான்னு கேட்டால் இது மட்டும் கிடையாது, இன்னும் 2-3 டைட்டில்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்காராம். அதாவது இந்த விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் மற்றும் 3 டைட்டில்கள். இதை எப்போ ஃபைனல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து இன்னும் கொஞ்ச நாளில் முடிவு பண்ணுவாங்களாம். அது சூர்யா கட்டி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இந்த விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் அந்த டைட்டில் வைக்கலாமா இல்லை மற்ற 3 டைட்டிலில் ஏதாவது ஒன்று வைக்கலாமா அப்படின்னு முடிவு எடுப்பாங்களாம். இப்போதைக்கு இந்த படத்தோட ஷூட்டிங் ஹைதராபாத்தில் போயிட்டுருக்கு. நம்ம mamitha baiju தான் கதாநாயகன் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமாக சூர்யாவுக்கு இந்த படம் ஒரு லக்கி பாஸ்கராக அமையும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். எல்லாத்த விட இது ஒரு பேன் இண்டியா படம் அப்படிங்கிறாலேயே இந்த விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் அப்படிங்கிற டைட்டில் கரெக்டாக வைக்கிறாங்களான்னு தெரியல. இந்த டைட்டில் உங்களுக்கு எப்படி இருக்குது, அதுவும் சூர்யா படத்துக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.